வணக்கம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது பருப்பு உசிலி. இதுக்கு தேவையான பொருட்கள்: கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புளி, சிவப்பு மிளகாய், கடுகு, சமையல் எண்ணெய். கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் ஒவ்வொரு கப்பு எடுத்துட்டு நம்ம தண்ணியில் ஊற போடுறோம். ஒன் ஹவர் ஊறினா போதும். புளி ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கோங்க. இதையும் தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. ஒன் ஹவர் கழித்து பருப்பு தண்ணியை எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ரெண்டு மூணு தடவை அலசிக்கோங்க. இப்போ இதை நான் மிக்சியில் நம்ம இட்லி மாவு பதத்திற்கு அரைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணியாக தோசை மாவு பதத்தில் இருந்தாலும் ஓகே தான். இப்போ இதோட நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து கலக்க போகிறோம். மிளகாய்த்தூள் ஜாஸ்தி வேணும், காரம் ஜாஸ்தி வேணுங்க கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். நல்லா ஹையில் வச்சு பத்து நிமிஷம் இட்லி எப்படி வேக வைப்பீங்களோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே இருக்கும் இந்த பருப்பில். இது வந்ததுக்கப்புறம் கையில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி விட போகிறோம். கெட்டி இல்லாமல் பெசரி விடணுங்க. இதை நம்ம இட்லி புட்டு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான். ஸோ இப்போ புளியை கரைச்சி எடுத்துட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும் புளி கரைசலுக்கு. இதை இந்த ஏற்கனவே நம்ம பெசரி வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு உசிலி, அது மேலே தூவிடணும். இப்போ இதில் தாளிக்க போகிறோம். என்னென்ன சேர்த்து தாளிக்கலாம்னா வெங்காயம், கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிக்க போகிறோம். நான் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு வரமிளகாய், கருவேப்பிலை. வரமிளகாய் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் சர்வ் பண்ணும்போது. அதனால் இப்போ வாணலியில் எண்ணெய் விடுறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு கடுகு வெடிச்சதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு சிவப்பு நிறமாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம பெசரி வச்சுருக்க பருப்பு உசிலியும் சேர்த்து அடி பிடிக்காமல் கிண்டணும். இது அடி பிடிக்கும், ஸோ அடி பிடிக்காமல் கிண்டுங்க, இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ சின்ன சின்னதாக கொத்தமல்லி தலையை மேலே தூவி பரிமாறலாம். மேலும் பல வீடியோக்களை பார்க்குறதுக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தமைக்கு நன்றி.